liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ் கடவுள் முருகருக்கு எதிராக செயல்படக்கூடாது என்று தமிழக பாஜகவின் செய்தி தொடர்பாளரான ANS Prashanth அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஸ்டாலின் அவர்கள் எந்த கடவுளுக்கும் எதிராக இதுவரை நடக்கவில்லை. நடந்ததாக வெளியில் பொதுமக்களுக்கு எந்த செய்தியும் வந்ததில்லை. அதனால் நிச்சயமாக அவர் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார் கடவுள்களுக்கு. பாஜக என்பது நம் தமிழ்நாட்டில் உருவாக வேண்டாம் என்ற ஒரு கட்சி. அவர் எப்படியா உருவாகி விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நம்ம MK Stalin முதலமைச்சர் இருக்கிற வரையும் அது நடக்காது.
பாஜகவுக்கு எப்பயுமே வந்து அரசியல் ஒன்று இருக்குது. ஒன்று பசுமாடு, இல்லை வந்து இந்த பாகிஸ்தானு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி முருகர், கடவுள், விநாயகர், இந்த மாதிரி அந்த மாதிரி அரசியலுக்கு அவங்க எப்பயுமே அதை பேசின்னு தான் இருப்பாங்க. அது அவங்க பண்ண வேண்டிய அரசியல். ஒவ்வொரு கட்சியும் அரசியல் பண்ணணுன்னாங்க அவங்க நிலைப்பாடுக்கு அதை பேசின்னு தான் இருப்பாங்க. அப்போ தான் அவங்க அரசியல் பண்ண முடியும். அது முழுக்க முழுக்க வந்து பாஜக வந்து இங்கே பண்ணும். ஏன்னா வந்து எதற்கு இப்போ வந்து அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால அந்த கட்சிக்கு வந்து என்ன பேசினா மக்கள்கிட்ட வந்து ஓட்டு கிடைக்கும், எப்படி பண்ண அரசியல் பண்ணலான்றதை அவங்க கரெக்டாக செஞ்சுன்னு இருக்காங்க. அதெல்லாம் பேச தேவையில்ல. அதாவது ஒரு நம்ம தமிழ் கடவுள் முருகருக்கு தமிழை மாநாடு நடத்துறது கேட்குறதும் அதை வந்து ஒரு மக்களோட உரிமை தான். அதை வந்து முயற்சி பண்ணி முதலமைச்சர் இதை வந்து இதெல்லாம் இந்த மாதிரி பேச்சு வர்றதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை செஞ்சிருக்கணும். இன்றைக்கி ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். தமிழ் முருகருக்கு தமிழில் தான் வந்து குடமுக்கு நடத்தணும்னு சொல்லிட்டு ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த பேச்சு வராமல் அவர் பார்த்துக்கணும்.
எல்லாம் ஒரு அரசியல் தான். இது ஒரு கேள்வி, எல்லாமே ஒரு அரசியல் தானம்மா. அப்போ தேர்தல் நீங்க சொன்ன தேர்தல் வருது, தேர்தலுக்கு பாஜக நடத்துற ஒரு நாடகம் இது, அவ்வளவு வேற ஒண்ணும். கண்டிப்பா எடுபடாது, சத்தியமா சொல்ல எடுபடாது. அவங்களுடைய இதெல்லாம் எடுபடாது. அதாவது தமிழ் கடவுள் மக்களுக்கு தெரியும். அதே மாதிரி பிஜேபி வந்து ஒரு காலம் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. ஆமா, இதான் உண்மை. தமிழ் அவங்க மேல வந்து நம்பிக்கையே இல்லைங்க. ஆமா, என்ன பிஜேபி வந்து இந்த மூணாவது டைம் வந்திருக்காங்க, என்ன நல்லது பண்ணிருக்காங்க நாட்டுக்கு, என்ன பண்ணிருக்காங்க சொல்லுங்க. கண்டிப்பா ஒரு காலமும் அவங்க நடத்தக்கூடிய அந்த அது வந்து ஒரு பொய், ஒரு தோற்றம். இந்த எலெக்ஷனுக்கு பண்ற டிராமா அவங்க, அவ்வளவுதான்.
இல்லை, அவங்க தப்பான பிரச்சாரத்தை தான் அவங்க பண்ணிக்கிட்டு பண்ணுறாங்க பிஜேபிக்காரங்க. என்னதான் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் பெரியார் வழியில் வந்திருந்தாலும் கூட மக்கள், பெரும்பான்மையான மக்கள் விரும்புகிற இந்து மதத்தை அவர்கள் எந்த நிலையிலையும் வெறுத்ததில்லை. குறிப்பாக தமிழ் கடவுளாக இருக்கக்கூடிய முருகனையும் எந்த விதத்திலையும் வெறுத்ததில்லை. அதுக்கான எல்லாவித வழிகளையுமே அரசாங்கம் மூலமாக மக்கள் சென்று வருவதற்கான எல்லா வேலைகளையும் செய்தார்கள். பழனியில் ரோப் கார் உள்பட எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்தவர்கள் அவர்கள்தான்.
ஆனால் இன்னைக்கு புதுசாக ஒரு அரசியலுக்காக தமிழகத்துடைய தேர்தல் வருகிறது என்கின்ற ஒரே காரணத்திற்காக இவர்கள் வந்து தமிழ் முருக கடவுள் பற்றி இவர்களுக்குத்தான் பெரிய அக்கறை இருப்பது போல செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே முருகனுக்கு இவர்களுக்கு அக்கறை இல்லை. இவருடைய எண்ணமெல்லாம் தேர்தல். இந்த தேர்தல் மூலமாக இந்துக்களுக்கு, பெரும்பான்மையாக இருக்கிற தமிழகத்தில் வாழுகிற இந்துக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஸ்டாலின் அவர்கள் எதிரானவர்களாக கட்டமைக்க வேண்டும். அந்த எதிரானவர்களாக கட்டமைப்பதற்கு இங்கே இருக்கிற சில கைக்கூலிகள் அவர்களுக்கு உதவி பண்ணுவார்கள். உண்மையிலேயே தமிழகத்தை பொறுத்தளவிலே தமிழ் மண் என்பது சாதாரணமானது அல்ல. தமிழகத்தில் பெரியார் பதப்படுத்திய மண், பேரறிஞர் அண்ணா அதை உருவாக்கிய மண், கலைஞர் எம்ஜிஆர் போன்றவர்கள், கண்ணியத்துக்குரிய காயிதே மில்லத்து போன்றவர்கள்லாம் ஒன்றாக சேர்ந்து மதங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு மனிதத்தை வளர்த்து மனிதத்தன்மையோட இந்த பகுத்தறிவோட தமிழகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. தமிழகத்தில் உள்ளதான் கேள்வி கேட்கிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். யாராக இருந்தாலும், ஆட்சியிலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, மத்தியிலே இருக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, தமிழக மக்கள் கேள்வி கேட்கக்கூடியவர்கள். கேள்வி கேட்டு அதுக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சொன்னால் அவர்களை எதிர்த்து போராடவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே தான் இருக்கிறார்கள்.
அதாவது தமிழ்நாட்டில் இதுவரையும் எந்த கடவுளுக்கும் பாஜக முன்னெடுப்பு கொடுத்ததே கிடையாது. இப்பொழுது சில ஆண்டுகள் ஓரிரு ஆண்டுகளாக தான் தமிழ்நாட்டில் புகுந்து தமிழ் கடவுள் கடவுள் கடவுள்னு சுற்றின்னு இருக்காங்க, தவிர வேறு எதுவும் இல்லை. சீரழிக்கணும் தமிழ்நாடு என்று அது முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்டின்களுக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும். பாதுகாப்பாக இருக்கிறார்களா இல்லையா என்பது தமிழர்களே இன்று பாதுகாப்பாக இல்லை தமிழ்நாட்டில். இந்த பிஜேபி அரசால் இந்த 9 ஆண்டு காலத்தில் இதுவரை தமிழர்களுக்காக எந்த வித உதவியும் பண்ணதும் கிடையாது. இப்படி இருக்கும் காலத்தில் எல்லா மக்களுக்கும் எப்படி அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க? இவர் ஒன்லி ஃபாரின் போகிறது தான் இவர் வேலை, வேற ஒன்றும் அவருக்கு வேலை கிடையாது. மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு ஏதாவது அவர் தொடர்பு கொண்டு செய்தாரா? இல்லை. அந்த பக்கமாவது போய் பார்த்தாரா? இல்லை. இந்தியாவுக்காக அவர் இதுவரையும் நல்லது எதுவுமே செய்ததில்லை. அதுதான் என்னால் கூற முடிந்தது.
கண்டிப்பாக இருக்கலாம். அது எல்லா கட்சியுமே வந்து அரசியல் நோக்கத்தோட எல்லா கட்சியுமே பெரும்பாலும் வந்து தேர்தல் நோக்கி தான் போயினே இருக்காங்க. எப்பயுமே அந்த அஜெண்டா எல்லா கட்சிக்குமே இருக்கும். அதில் பாஜகவுக்கு இருக்குன்றதுல வந்து சந்தேகமே இல்லை. அது கண்டிப்பாக செய்வாங்க.
அவர் வந்து அவங்க பாரம்பரியம் நார்த்திங்க ஒன்றா இருக்கலாம். அவர் வந்து தெய்வ பக்தி கொண்டவர் தானேங்க. அவர் எப்படி சொல்ல முடியும்? துர்க்கை ஸ்டாலின் அந்த அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அம்பாளுடைய பக்தர் தானே, முருகனடியார் தானே அவங்க. அவங்க போய் குறை சொல்ல முடியாது இல்லையே. தப்பான பொய்யான ஒரு கருத்து அது, நிச்சயமா இல்லை. அவர் வந்து அது மாதிரி வந்து அவரே ஒரு ஆன்மீகவாதி தான். கலைஞருக்கு அவர் பிள்ளையா பிறந்திருந்தாலும் அவரு ஆன்மீகவாதி, அவ்வளவு.
உண்மையிலேயே தமிழகத்தை சேர்ந்தவர், தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் எந்த விதத்திலையும் இந்து மதத்திற்கோ இந்து மத கடவுள்களுக்கோ இந்து மதத்தை விரும்புகிற பெரும்பான்மையான இந்துக்களுக்கோ எந்த விதத்திலையும் அவர் இடைஞ்சலாகவே இருந்ததில்லை. ஆனால் இவர்கள்தான் தேர்தல் காலங்களிலே மட்டுமே இதை செய்து கொண்டிருப்பார்கள். தமிழகத்தினுடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கீழடி அகழ்வாராய்ச்சி மூலம் உள்பட எல்லாவித நிகழ்வுகளையுமே இவர்கள் நம்மளை தாழ்த்தித்தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவருடைய உண்மைகளை அவர்கள் சொல்லுவதே இல்லை.
கண்டிப்பாக கிடையாது. ஸ்டாலின் கடவுளுக்கு எதிரியாக கண்டிப்பாக கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டாலின் மட்டும் எந்த அரசியல்வாதியுமே பிஜேபியை தவிர கடவுளுக்கு எதிர்ப்பானவர் யாருமே கிடையாது.
இதுல இருந்து ஒரு பொய்யான அவங்க என்ன மாதிரி கோல்மால் பண்றாங்க உங்களுக்கு தெரியலையா? இந்த ஒரு கேள்வியில இருந்து என்ன மாதிரி கோல்மால் பண்றாங்க தெரியலையா? அதான் ஒரு காலம் இன்னொன்னு சொல்றேன், தமிழ்நாட்டுல இன்னைக்கு இல்லை என்றைக்குமே வந்து பிஜேபி வந்து வராது. அதான் உண்மை. இது வந்து இது ஃபுல்லா பொய் நாடகம். இவங்க சொல்லிதான் நாங்க முருகனை வந்து நாங்க கும்பிட போறோம். தமிழ்நாட்டு மக்களுடைய கடவுளே வந்து முருக கடவுள் தான் இல்லையா? அவர் தாண்டா சடாட்சர மந்திரம், சஸ்திநாத கடவுள். ஒரு காலமும் அவங்க நம்மளை ஏமாத்துவாங்க. அதாங்கம்மா, இது ஒரு நாடகமா. அரசியல்வாதிங்க மக்களை முட்டாளாக்குறாங்க. ஒரு காலமும் தமிழ முட்டாள் கிடையாது. தமிழன் தமிழ் தமிழ் அறிவாளி. அவன் பண்ண வட இந்தியாக்காரெல்லாம் வந்து இங்க வந்து ஒரு காலமும் தமிழை வந்து முட்டாள் ஆக முடியாது. புரியுது? இதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாடகம், ஒரு பொய் தோற்றம். இவங்க பண்றது எல்லாமே மிகப்பெரிய ஒரு பொய் தோற்றம், அவ்வளவுதான்.
இன்றைக்கு அவர்கள் மதத்தின் மூலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே ஹைகோர்ட்டிலே அவர்கள் தெரிவித்த கருத்து, நாங்கள் மதத்தை அரசியலிலே இணைக்க மாட்டோம், அரசியல் செய்கின்ற பொழுது நாங்கள் இந்த மாநாட்டிலே முருகன் செய்கின்ற அந்த மாநாட்டிலே முருகன் கடவுளை வாழ்த்து பேசுகின்ற அந்த மாநாட்டிலே தமிழ் மாநாட்டிலே நாங்கள் அரசியல் பேச மாட்டோம் என்கிறார்கள். அங்கே இருக்கிற பிஜேபியை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே, கருநாகராஜன் உட்பட அத்தனை பேரும் அங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். மாநாட்டுக்கு பிறகு திமுக ஆட்சியில இருக்காது என்று சொன்னால் அது அரசியலா இல்லையா? மாநாட்டுக்கு பிறகு தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருக்காது என்று சொன்னால் அது அரசியலா இல்லையா? தான் புழுகு மூட்டைகளை வைத்தாலும் சரி, முருகன் கடவுளே நேரடியாக வந்து சொன்னாலும் சரி, இவர்கள் சொல்லுவதையெல்லாம் நம்ப போவதில்லை. இவர்கள் ஏமாற்று பேரொழிகள். இவர்கள் உண்மையிலேயே வட மாநிலங்களில் இருக்கிற சாமியார்களை நம்புவார்கள், வட மாநிலங்களில் இருக்கிற சாமிகளை நம்புவார்கள். தென் மாநிலத்தில் இருக்கிற குறிப்பாக நம்ம தமிழ் கடவுள் போன்ற முருகனை கடவுள்களை இவர்கள் நம்புவது இல்லை. தேர்தலுக்காகவே அதை ஒரு நிலையாக அவர் எடுத்து இன்றைக்கு இன்னும் ஒரு 8 மாத காலத்திலே தேர்தல் வர இருக்கிற காரணத்தினால் அந்த தேர்தல் காரணத்தினாலவே முருகனுக்கு மாநாடு நடத்துகிறோம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த மாநாடு முடிந்த பிறகு 28ஆம் தேதியே என்னமோ இது உண்மையிலேயே முருகனுக்கு மாநாடு நடத்துவதற்கான முருக பக்தர்களெல்லாம் சிவபக்தர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஒரு மாநாடு நடத்த போறார்கள். இந்த மாநாட்டுக்கும் அந்த மாநாட்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பொதுமக்கள் தான் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் சொன்னால் கூட இது அரசியல் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே பிஜேபி இந்த மாநாட்டின் மூலமாக ஒரு அரசியல் நிலை எடுத்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் தமிழகத்துக்கும் ஸ்டாலினுக்கும் அது எதிரான ஒரு நிலையை எடுத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த கனவு பலிக்காது.